எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மங்களகரமான இந்த பொருள்களை விளக்கு வைத்த பிறகு மறந்தும் கூட தொடாதீர்கள், பணவரவு தடைபட இது கூட காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம வீட்டில் பெரியவங்க அந்த நாளில் நம்ம நம்ம கூட பெரியவங்க வயசானவங்க இருந்தால் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. யாராவது விளக்கு வச்ச நேரத்தில் வந்து உரமோர் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க அப்படின்னுவாங்க இல்லைங்களா? உரமோர் கொடுக்க மாட்டோம், பால் கொடுக்க மாட்டோம், மாவு கொடுக்க மாட்டோம், காசு கொடுக்க மாட்டோம், விளக்கு ஏற்றின பிற்பாடு இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்றது நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சொல்லிக்கிறது உண்டு. நானும் பார்க்க மாட்டேன், அவங்களும் பார்க்க மாட்டாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். இப்போ அவங்க வீட்டிலேருந்து விளக்கு வச்சு ஒரு தயிரோ மோரோ பாலோ மாவோ கொடுக்குறாங்க, என் ஃப்ரெண்டு அவங்க, நான் வந்து அந்த மாதிரி விளக்கு வச்சு நான் கொடுக்குறேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அது ஒன்றும் பிரச்சனை. சில பேர் வேணும்னே வந்து நம்மக்கிட்ட விளக்கு வச்ச பிற்பாடு மோர் இருக்கா, கடுகு இருந்தால் கொடுங்க, கல்லுப்பு பாக்கெட் இருந்தால் கொடுங்க, எண்ணெய் பாக்கெட் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் கொடுக்காதீங்க. ஏன்னா இனிமே தான் நான் வாங்கணும், நாளைக்கு தான் வாங்கலான்னு இருந்தேன் அப்படி ஏதாவது சொல்லிவிடுங்க, ஓகேவா? அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் மங்களகரமான பொருட்களை விளக்கு வச்ச பிற்பாடு யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்றது ஒரு நியதி. அந்த காலத்துல எதனா விஷயம் இல்லாமல் அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. நம்மளுடைய மூதாதையர் காலத்துலேருந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து இதெல்லாம் நடந்துக்கிட்டு வர்றது. இப்போது மறந்தும் கூட இந்த பொருள்களை கைகளால் தொடாதீங்க அப்படின்னா அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லைங்களா? விளக்கு வச்ச பிற்பாடு நம்ம என்ன பண்ணணும், முக்கியமான ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு இதை சொல்லியே ஆகணும். விளக்கு ஏற்றிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, விளக்கு ஏற்றி வச்சுட்டு நான் கோவிலுக்கு போகலாமாம்மா, விளக்கு வீட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு உடனே நம்ம பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் வெளியே போகக்கூடாது என்பது ஒரு நியதி. ஏன்னா மகாலட்சுமியே வெளியில் போகிற மாதிரி ஒரு அர்த்தம். அதனால் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உக்காருங்க. ஏன்னா ஒரு ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கே தெரியாது, ஒரு எலி இருந்தால் கூட இந்த திரியை வந்து எண்ணெய் இருக்குன்றதுனால இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விளக்கை எப்பவுமே குளிர வச்சுட்டு உட்காரணும். விளக்கேற்றனோடனே உடனே வெளியே கிளம்பணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாக தான் அந்த விளக்கு நம்ம வீட்டில் நின்று நிதானமாக நல்ல நீண்ட சுடராக விட்டு அழகாக எரியணும். அந்த விளக்கு எரிய எரிய வீடு விளங்கும் அப்படின்னுவாங்க. அதனால் விளக்கேற்றி வச்சுட்டு உடனே நீங்கள் வெளியே கிளம்பாதீங்க. அதை மாதிரி இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கேற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்குது. அது மான் வீட்டில் விளக்கு எரிஞ்சிட்ருக்கோம். அந்த மாதிரி நம்ம வீட்டு பெண் குழந்தைங்களை கூட அடுத்தவங்க வீட்டுக்கு அனுப்பாதீங்க. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சோன்னே ஒரு பெண் குழந்தை நம்ம வீட்டை தேடி வருது, நம்ம வீட்டுக்கு வருது, விளையாடுறதுக்கு வருது, நம்ம பொண் நம்ம நம்ம குழந்தையோட ஒரு பெண் பிள்ளை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம், மகாலட்சுமி கடாட்சம் எல்லாமே நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கு, நம்மளுக்கு தெய்வத்தோட முழு அருள் நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு நிறைஞ்சிருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கலாம் கண்ணை மூடிக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு சின்ன பொண் பெண் பிள்ளைகளோ இல்லை சுமங்கலிங்களோ நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா, அதனால தான் சொல்கிறது உண்டு, வயசு குழந்தைங்கள பெண் குழந்தைங்கள விளக்கு வச்சதுக்கப்புறம் வெளியே அனுப்பாதீங்க, வெளியே அடுத்தவங்க வீட்டுக்கு அனுப்பாதீங்க, நம்ம வீட்டு மகாலட்சுமியாக அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரின்னு சொல்கிறது உண்டு. இப்போ நம்ம எந்த ஒரு விசேஷம் பண்ணாலுமே மாங்கொத்து, இந்த மாங்கொத்து இல்லாத ஒரு விசேஷம் என்பது நம்ம வீட்டில் கிடையாது. நம்ம வீட்லேயே எடுத்துக்கோமே, ஒரு ஆயுத பூஜை பண்ணுறோம், ஆயுத பூஜை வருது, இல்லை ஒரு விநாயகர் சதுர்த்தி வருது, வெள்ளிக்கிழமை பூஜை வச்சுக்கோ, வேறு ரொம்ப வேண்டாம், வெள்ளிக்கிழமை பூஜையில் எப்பவுமே ஒரு மாங்கொத்து என்பது ரொம்ப ரொம்ப நம்ம வீட்டுக்கு மங்களகரத்தை கூட்டக்கூடிய ஒரு பொருள் மாங்கொத்து. அந்த மாங்கொத்தை நம்ம வீட்டில் வாசப்படி நிலை வாசலில் சொருகலாம், பூஜை அறையில் வைக்கலாம், தண்ணி எடுத்து நம்ம நீர் விளாவுறோம் இல்லைங்களா, அதில் கூட அந்த ஒரு மாங்கொத்து இலையை போட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லது வீட்டுக்கு. இப்போது இந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டில் மாமரம் இருக்குது, நம்ம வீட்டில் மருதாணி மரம் இருக்குது, அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்ப மரம் இருக்குது, விளக்கு வச்சிடுச்சு. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யோசிக்கிறது இல்லை, மரத்தில் போயிட்டு ப மா இப்போ நம்மளே கூட இப்போ நாளைக்கு ஒரு விசேஷம் வச்சுருக்கோம் நம்ம வீட்டில். விசேஷம்னா என்ன, ஒரு பொண்ணு ஒரு நிச்சயதார்த்தமாக இருக்கலாம், ஒரு மஞ்சள் நீராக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் காது குத்தாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே அந்த மாங்கொத்து இல்லாத ஒரு விசேஷம் இல்லைன்னு சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி விசேஷம் உள்ளவங்க எல்லாமே ஓகே, எல்லாமே பறிச்சிட்டோம், எல்லாமே இருக்குது, எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கு வச்ச நேரத்தில் போயிட்டு ஒரு ராத்திரி நேரம்னு வச்சுக்கோமே, ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு அந்த மாமரத்துலேருந்து நம்ம வந்து ஒரு கோல் விட்டோ இல்லை குச்சி விட்டோ அந்த மரத்தை கா அந்த இணுக்கை உடச்சிட்டு வரக்கூடாது. மறந்தும் கூட நீங்கள் அந்த அந்த வேலையை செஞ்சிடாதீங்க. மரங்கள் அப்பொழுது தூங்கும் நேரம், அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மரத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமே உண்டு, சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்குது. விளக்கு வச்சதுக்கப்புறம் மரத்துலேருந்து எதுவோ காயோ மாங்காயோ மா மரத்துலேருந்து ஒரு காம்பு கிள்றதோ எதுவுமே நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்டுக்கு தோஷம் ஏற்பட காரணமாகும். அடுத்தது மருதாணி இருக்குது. நீங்களே கேட்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் யோசித்து கேளுங்க. விளக்கு வச்சாயிடுச்சே, அவங்க வீட்டில் போய் நம்ம மருதாணி கேட்கலாமான்னு யோசித்து கேளுங்க. அதே மாதிரி நம்மளும் பறிக்க போகிறோம். இப்போ ஒரு வீட்டில் மா போயிட்டுருக்கும் போதே ஒரு மருதாணி செடியை பார்க்குறோம். யாருக்குமே மருதாணினாலே ஒரு ஆசை, ஒரு சந்தோஷம், ஒரு இது. அப்போ அந்த அந்த விளக்கு வச்ச நேரத்துலவே மங்களகரமான அந்த பொருளை பறிக்கக்கூடாது. அதே மாதிரி துளசி செடி வச்சுருக்கிறாங்க, துளசி நமக்கு வேணும் அப்படின்னா இப்போ நம்ம போய் துளசி விளக்கு வச்சு கேட்காதீங்க அவங்கக்கிட்ட. எந்த ஒரு செடியாக இருந்தாலும் எந்த ஒரு மரமாக இருந்தாலும் மங்களகரமான இந்த பொருள் துளசி, மாமரம், மருதாணி மரம் இதெல்லாம் வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதனால் அதை நம்ம பறிச்சுட்டு வரணும்னு நினைப்போம். இப்போ நம்மளுக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், மா மாலை நேரத்தில் விளக்கு வச்ச நேரத்தில் போய் மங்களகரமான இந்த பொருளை தொடாதீங்க. மறுநாள் காலையில் போய் வாங்கிட்டு வாங்க அவங்கக்கிட்டேருந்து. இல்லை நீங்களே கூட பறிச்சுட்டு வாங்க. நீங்களே போய் பறிச்சு, நம்ம யாருக்கும் தெரியாமல் தான் பறிக்கிறோம், அவங்களுக்கும் தெரியாது, அவங்க உள்ளே இருக்கிறாங்க, நம்ம தோட்டத்தில் தானே இருக்குது, அதை நம்ம கொஞ்சம் பறிச்சுக்கோன்ட்டு பறிக்கவே பறிக்காதீங்க காரணம் கொண்டும். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. நம்மளுக்கு பணம் காசு தங்கிறதுக்கு யோசிக்கும். எது ஒன்றுமே விளக்கு வச்ச நேரத்தில் நம்ம அதை தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தால் கூட சரிதான். இனிமே இனிமே தெரிஞ்சிடுச்சு உங்களுக்கு. இந்த வீடியோவை எப்படியும் என் பிள்ளைங்க எல்லாருமே கேட்பீங்க, சகோதர சகோதரி எல்லாருமே கேட்பீங்க. அப்போது நீங்கள் அந்த மாமரத்தில் விளக்கு வச்ச நேரத்தில் போய் மாமரத்தை தொடுறது, அப்புறம் அந்த வேப்ப மரம், வேப்ப மரம் கூட நிறைய பேர் நாளைக்கு வெள்ளிக்கிழமைனா இன்றைக்கி பொழுது போய் கூட பறிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நாளும் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமையில பூஜை அறையில் வேப்பிலையை வச்சு சாமி கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வேப்பிலையை வந்து அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஒரு சொம்பு தண்ணி வச்சு அதில் வேப்பிலையை போட்டு அதுலேயும் மாங்கொத்தை வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டுங்களேன், கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து உக்காந்துருவா. அதே மாதிரி ஆண் தெய்வமாக இருந்தால் வந்து உக்காந்துருவாங்க. அந்த வேப்பிலைக்கு அவ்வளோ ஒரு மதி மயங்கினது. அந்த மாதிரி அந்த வேப்பிலை வச்சே நம்ம தெய்வத்தை வணங்குறவங்க நம்ம இல்லைங்களா. அதனால் வேப்ப மரத்தை கூட பறிச்சுட்டு வராதிங்க. விளக்கு வச்சிடுச்சா மரத்தை தொடாதீங்க. அதுங்க தூங்குறாங்க அப்படின்னு விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல். நிறைய பேர் தண்ணி விளக்கு வச்சதுக்கப்புறம் ஊற்றுறாங்க, நான் பார்க்குறேன். எனக்கே அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்கும். விளக்கு வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றவே கூடாது செடிங்களுக்கு. அந்த பொழுதோடு அந்த அஞ்சு மணிக்குள்ளே அந்த தண்ணி ஊற்றுறது, செடிக்கு தண்ணி ஊற்றுறது, காலையில் ஊற்றுறதா இருந்தால் காலையில் விடிஞ்ச பிற்பாடு ஊற்றுறது, எது ஒன்றுமே நம்மளுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அந்த மணி பிளான்ட் வெளியில் வந்திருந்தா கூட விளக்கு வச்ச நேரத்தில் உடச்சின்னு வந்துடுறது யார் வீட்லேயாவது. அதெல்லாம் எக்காரணம் கொண்டு இனிமேல் செய்யாதீங்க. நம்மளுக்கு அது கஷ்டத்தை தான் வர வைக்கும், நம்மளுக்கு அது பண கஷ்டத்தை ஏற்படுத்திடும். பார்த்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கும். எதுவாக இருந்தாலும் காலையில் ஆறு மணிக்கு போயிட்டு அந்த மாங்கொத்து வேணுமா, வேப்பங்கொத்து வேணுமா, அந்த மருதாணி வேணுமா, எது துளசி கொஞ்சம் வேணுமா, அது எல்லாமே நீங்கள் விளக்கு வச்ச பிற்பாடு எடுக்காமல் காலை நேரத்தில் நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சிங்கன்னா நம்மளுக்கும் நல்லது நடக்கும், நம்ம பறிக்க போகிற வீட்டுக்கும் நல்லது நடக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.